மருதம்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி ஆண்டு விழா கோலாகலம். ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் மருதம்புத்தூர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் தலைமை தாங்கினார். மருதம்புத்தூர் ஊராட்சி தலைவர் பூசத்துறை, துணைத் தலைவர் ரெஜினா கோடீஸ்வரன், ஆலங்குளம் குழந்தைகள் மற்றும் குடும்ப நல சிறப்பு மருத்துவர் புஷ்பலதா ஜான், ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் சங்கீதா சுதாகர், சண்முகராம், பள்ளி எஸ்எம்சி தலைவர் விஜயலதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் பவுல் அந்தோணிராஜ் வரவேற்றார். ஆசிரியை வசந்தமாரி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். ஆசிரியை ஞானமூர்த்தி ஆண்டறிக்கை வாசித்தார். கல்வி விளையாட்டில் சிறந்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் திவ்யா மணிகண்டன், டாக்டர் புஷ்பலதா ஜான், ஊராட்சித் தலைவர் பூசத்துறை உட்பட பலர் பரிசு வழங்கி பாராட்டி பேசினர். மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், பாப்பாக்குடி ஒன்றிய தலைவர் சண்முக சுந்தரம், எஸ்எம்சி துணைத் தலைவர் உலகமால், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் தேவி சத்யா, வில்லிசை கலைஞர் பரமேஸ்வரி, மக்கள் நலப் பணியாளர் நலச்சங்கம் மாநில பொதுச் செயலாளர் புதியவன், சத்துணவு அமைப்பாளர் வேலு, வார்டு உறுப்பினர்கள் ரெஜினா, அமுதா செல்வி, சேர்மராஜா, பூமணி, ஞானசேகர், குருசாமி, பெருமாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நல்லையா, பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள் வசந்தி, சுப்புலட்சுமி, ஜாஸ்மின் பூரணா, லிசி சாந்தகுமாரி, திரிசலா தேவி, கலைக்குமாரி, சுசிலா, ஆசியா பானு, சிவக்குமார், மஞ்சு, சாந்தி, சர்மிளா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியர் பவுல் அந்தோணிராஜ் மற்றும் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகள், கிராம மக்கள், மாணவ மாணவிகள் செய்திருந்தனர்.